கேலக்ஸி வாசகர் வட்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் என்ன பேச வந்திருக்கேன்னா, வாத்தியார்ன்ற கதை தான். Parivai Se Kumar அவர்கள் எழுதின கதை தான். அதுல பாத்தீங்கன்னா 13 சிறுகதைகள் இருக்கு. அதுல நான் எல்லா கதையும் நான் சொல்ல போறது இல்லை. அதுல எனக்கு பிடிச்ச ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். நான் அதோட தலைப்பும் இப்ப நான் சொல்ல போறது இல்லை, சரிங்களா? என்னன்னா, ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு 3 பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க வந்து ஒரு கிராமத்துல வாழ்ற வாழ்க்கை சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட 3 பிள்ளைங்க வந்து நகர வாழ்க்கைக்கு போயிடுறாங்க. அங்கேயே வாழ்ந்து செட்டில் ஆயிடுறாங்க. ஊர்ல இருந்து தங்களோட கூட்டு வந்து வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதனால பாத்தீங்கன்னா ஊருக்கு வந்து அவங்க சித்தப்பா காளிதாஸ் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து அப்பா அம்மாவை கூட்டு போலான் இருக்கோம், எங்களோட வச்சுக்கலான் இருக்கோம் அப்படி சொல்லிட்டு என்னன்னா, நீங்க தான் அப்பா அம்மா கிட்ட பேசணும், அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியா, என்ன திடீர்னு அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அவங்க வயசான காலத்துல இப்படி தனியா இருந்து கஷ்டப்படுறதுக்கு எங்களோட வந்து இருக்கலாமே அப்படின்னு அவங்க 3 பிள்ளைங்க, அவங்களுக்கு அந்த 3 பிள்ளைங்களும் வந்து கூப்பிடுறாங்க. அப்பா அம்மா ஒத்துக்கல. எப்பவுமே எதுனாலும் ஒண்ணுன்னு போய் கேட்கிற இடத்துல இந்த சித்தப்பா இருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் வந்து என்னன்னு கேக்குறாரு, என்ன திடீர்னு இப்படி எல்லாம் கேட்கும்போது அவங்க வந்து இல்ல அப்பா அம்மா நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறோம், வயசான காலத்துல ஒரு முடியலனாலும் உடனே அங்கிருந்து வர முடியல போக முடியலன்னும் போது அப்பா அம்மாவை பாத்துக்கிறது ஒரு திருப்தி தரும்ல, அதனால அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவரு கேக்குறாரு, சின்னவனுக்கு கல்யாணம் முடிஞ்சே 20 வருஷம் இருக்கும், இத்தனை வருஷம் இல்லாத ஒரு இது என்ன திடீர்னு உங்களுக்கு இப்படி வந்துச்சு, அப்படி நீங்க பாத்துக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா அவங்க வந்து இந்த இயற்கை சூழலை ஒரு வில்லேஜ் லைஃப்ல வாழ்றவங்களை சிட்டி கொண்டு வந்து ஒரு வீட்டுக்குள்ள வைக்கிறது ஒரு கஷ்டமான ஒரு இதுதான். அவங்களுக்கு எவ்வளவு இது கொடுத்தா கூட அந்த வில்லேஜ்ல கிடைக்கிறது கிடைக்காது இல்லைங்களா? அதனால அவர் சொல்வாரு, அவங்க இங்கேயே வாழ்ந்து பழகுனவங்க, அவங்களாம் உங்களோட வந்து செட் ஆக மாட்டாங்க, அவங்கள இங்கேயே விட்டுருங்க, வேணும் நீங்க பாத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு வேலையாள் போட்டு கூட நீங்க பாத்துக்கலாம்ல அப்படின்னும் போது அந்த பிள்ளைங்க என்ன சொல்றாங்கன்னா, வேலையாள் போட்டு பார்த்தோன்ற ஒரு பேர் வந்துரும்ல, நாங்க பாக்குற மாதிரி இருக்குமா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. ஆனாலும் அவர் சொல்றாரு, அவங்க வாழ்ந்த சூழல் இதெல்லாம் அவங்க இங்கதான் பழக்கப்பட்டவங்க, அவங்களை கொண்டு போய் நீங்க ஒரு சிட்டி லைஃப்ல ஒரு நல்ல ஒரு வீட்டுக்குள்ள ஒரு சாப்பாடு போட்டு வச்சா கூட அதுல அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷத்தை தராது அப்படின்னு எவ்வளவு சொல்றாரு. அவங்க பாத்துக்கலாம்னு சரி அவரை கேக்குறாரு அவங்க சித்தப்பா, சரி பாத்துக்கலான் இருக்கீங்க, எப்படி பாத்துக்கலான் இருக்கீங்க, இல்ல மாச கணக்குல பாக்கலான் இருக்கீங்களா, இல்ல முழுசாவே நீங்க பாத்துக்கலான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது 3 பிள்ளைங்க இல்ல, அதனால அவங்க சொல்றாங்க ஆளுக்கு 4 மாசம் வச்சு பாக்கலான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொல்றாரு, அது எப்படி ஒரு 4 மாசம் ஒருத்தங்க ஒரு வீட்டுல வந்து பழகி இங்கதான் நம்ம வீடுன்னு ஒரு செட் ஆகுறதுக்கு முன்னாடியே நீங்க இன்னொரு வீட்டுக்கு அனுப்பிடுவீங்க, அங்க இருந்து அப்படியே இன்னொரு வீட்டுக்கு அனுப்பிடுவீங்கன்னும் போது அதுவே அவங்களை கொல்ற மாதிரி ஆகாதா அப்படின்னு அவங்க சித்தப்பா கேக்குறாரு. இதுதான் நீங்க 3 பேரா சேர்ந்து பிளான் பண்ணி அவங்கள கொல்றதுக்காக போட்ட திட்டமான மாதிரி ஒரு இதுவா கேக்குறாரு. அந்த பிள்ளைங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, என்ன சித்தப்பா எங்களை போய் இப்படி பண்றீங்க, நீங்க பார்த்து வளர்ந்தவங்க பிள்ளைங்க நாங்க, நீங்க நிறைய சொல்லி கொடுத்து வளர்ந்ததை நாங்க போய் அப்படி நினைப்போமா அப்படிலாம் அவங்க சொல்றாங்க. ஆனாலுமே அவர் என்ன சொல்றாருன்னா, அப்பா இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க, வேணா பேசி பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் காலையில அவங்க அண்ணா கிட்ட அவர் போறாரு. போகும்போது என்ன நான் ஒத்துக்கலன்றதுக்காக உங்ககிட்ட வந்து சொல்லிட்டாங்களா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. நான் ஏன் ஒத்துக்கலன்ற காரணத்தை அவங்க சொன்னாங்களா, சொல்லியிருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவங்க ஒத்துக்காத காரணம் என்னன்னா, காலையில எந்திரிச்சு இந்த கம்மாய் பக்கம் போயிட்டு வந்து குளிச்சுட்டு, அவங்களுக்கு ஒரு வருத்தமா இருந்தா எப்பவுமே வீட்டுல ஒரு கோவில் இருக்கும், அந்த கோவில்ல போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து எந்திரிச்சு வந்து சாப்பிட்டு இருக்கிற இந்த ஒரு இதுல இருந்தவங்க திடீர்னு ஒரு வீட்டுக்குள்ளேயே போய் அடைஞ்சு சாப்பிட்டு டிவி என்ன எல்லாம் வச்சாலும் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்காது பாத்தீங்களா. அப்படி ஒரு லைஃப் எனக்கு செட் ஆகுமா? அதோட பார்த்தோன்னா 4 மாசம் ஒரு ஒரு வீடுன்றாங்க, 3 பசங்கள்ல யாராச்சும் ஒருத்தராச்சும் என் கூடவே இருந்துருங்க அப்படின்ற அந்த ஒரு வார்த்தைய சொல்லல பாத்தீங்களா அப்படின்னு அவர் மனசு வருத்தப்பட்டு சொல்றார். அப்படி இருக்கும்போது நான் இங்க இருக்கிறதா சரியா வரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதோட அவரு சொல்றாரு, இல்ல பிள்ளைங்க தான் உங்களை பாக்கணும்னு நினைக்கிறாங்களே, போய் இருந்து பார்த்தாதான் என்னன்னு சித்தப்பா அவங்க சொல்றாரு. ஆனாலுமே அவர் சொல்றது என்னன்னா, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, நான் வந்து அவங்க கணவன் மனைவியா ஒத்துமையா வாழ்ற 2 தம்பதிகள். அவங்க வந்து என்ன, அவர் வந்து சொல்வ விஷயம் என்னன்னா, ஒரு மாத்திரையா இருந்தாலும் என் எதிரிலே இருந்தாலும் என் பொண்டாட்டி அவங்க எடுத்து கொடுக்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷம், ஒரு மருந்து எதுனா ஒண்ணு நான் அவங்களுக்கு தேய்ச்சி விட்டாதான் ஒரு சந்தோஷம்னு ஒரு இதுவா வாழ்ந்துட்டு இருக்கோம். இவங்க பாட்டுக்கு பார்க்க முடியலன்னு ஆளு கொஞ்ச நாள் பாக்குறாங்க, பார்க்க முடியாத சூழல்ல அம்மா ஒருத்தங்கிட்டையும் அப்பா ஒருத்தங்கிட்டையும் இருக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா அதை என்னால தாங்க முடியாது. ஏன்னா நாங்க இப்படிதான் வாழ்ந்திருக்கோம் அப்படின்றத நீங்க இத்தனை வருஷமா இந்த ஊரும் பார்த்திருக்கு, நீயும் பார்த்திருக்க, நாங்க எப்படி கல்யாண நாள்ல இருந்து நான் பிரியாம மனைவியை பிரியாம வாழ்ந்திருக்கேன், இங்கேயே வாழ்றதுதான் எனக்கு கரெக்டா இருக்கும் அப்படி சொல்லிட்டு அவர் சொல்லாரு. அந்த மாதிரி மட்டும் பிரிச்சுட்டாங்கன்னா அது என்னால தாங்கவே முடியாது, அம்மா ஒருத்தங்க அப்பா ஒருத்தங்க கிட்ட இருக்கணும்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் மீறி நான் போகணும்னு நீ நினைக்கிறியா சொல்லு, நான் உடனே நாளைக்கு கூட கிளம்புறேன் அப்படி சொல்லுவார். அதை கேட்டுதான் அந்த சித்தப்பா வந்து எந்த விதமான, சித்தப்பான்னா என்னது அவங்க தம்பி, எந்த ஒரு பதிலும் சொல்லாம அமைதியா முடிச்சிருவார். அதாவது அமைதியா இருந்துருவாங்க. அதுதான் அந்த கதை முடிகிறது. இதோட தலைப்பு பாத்தீங்கன்னா Manpuzhu. மண் வச்சிருக்காங்கன்னா இந்த கதைக்கு பொருத்தமா இருக்கிறதா நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, Manpuzhu வந்து மண்ணுக்கடியில வாழும். அதே Manpuzhu வை நம்ம எவ்வளவுதான் நல்லா பாத்துக்கிறோம்னு மேல எடுத்துட்டு வந்து விட்டா மண்புழுவால வாழவே முடியாது. அதோட இந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா இந்த கதை மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் ஒரு கதையா இருக்கிற பழையன புகுதல்னு இருக்கு. அது தாய்முகம், வேலி, அன்பிற்கும் உண்டோ அப்படின்ற ஒரு சிலதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னா இப்ப தோணுச்சு. அடுத்தடுத்து நான் இன்னும் வேணா நிறைய சொல்றேன், சரிங்களா?
சூப்பரா.